ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, மாஸ்டர் இது என்ன அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, இதுதான் உன்னோட ரெண்டாவது சொல்கிறீங்க, இப்போ அந்த மரத்தை நீ கொல்லணும், இதை பற்றி பேச நேரம் இல்லை, கவர்னரோட ஆளுகளை இந்த பேச்சடிக்கிட்ட மாட்டி விட்டுட்டு நாங்களும் இந்த மரத்து மேலே மின்னல் சக்தியை யூஸ் பண்ணுவோம், அந்த கேப்பில் நீ போய் இந்த மரத்தை கொன்று, இந்த மரம் ஒன்றும் அட்டாக் பண்ணாது, ஏன்னா உன்னோட சக்தி ஒரு செடி அப்படிங்கிறதுனால ஒரு செடி என்றைக்குமே இன்னொரு செடியை அட்டாக் பண்ணாது அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. மாஸ்டர் பிளான் படியே ஹீரோவும் போய் மரத்தை கொன்று அதோட சோல்டிங்கை எடுத்துக்கிறான். ஆனால் அந்த மரத்தில் நிறைய ஒட்டுண்ணிகள் இருந்திருக்கும், அது ஹீரோவை ஆக்கிரமிக்க பார்க்குது. அந்த நேரத்தில் ஹீரோயின் வந்து பவர் கொடுத்து காப்பாற்றுறா. இப்போ ஹீரோ கிட்ட 2 சோல்ட்ரிங் இருக்குது, ஏன் மேலே அந்த சக்தியை யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை இல்லை வேண்டாம், அதை ஏன் மேலே யூஸ் பண்ணிப்பாரு, ஏன்னா அந்த மரத்து கூட நான் சண்டை போடும்போது எனக்கு அடிபட்டுச்சு, அந்த மரத்தோட விஷம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. ஹீரோவும் மாஸ்டர் மேலே அவனோட சக்தியை ட்ரை பண்ணி பார்க்கும்போது மாஸ்டர் சொல்கிறாரு, பரவாயில்ல, அந்த ஒட்டுண்ணிகள் என்னை பாதிக்கவே இல்லை, அது பாதிக்க விடாமல் உன்னோட சில்வர் பிளான்ட் அதை தடுக்குது, அதனால உன்னால் ஒரு விஷத்தை ஒரு மனுஷங்கிட்ட இருந்து எடுத்துக்கவும் முடியும், புதுசாக ஒரு விஷத்தை உன்னால் தயாரிக்கவும் முடியும், உன்னோட எதிரிகளை நீ தொடணும்னு கூட அவசியம் இல்லை, உன்னோட அந்த செடியோட விதைகளுக்குள்ள அந்த ஒட்டுண்ணிகளை அனுப்பி அந்த விதைகளை வச்சு நீ எதிரிகளை தாக்குன அப்படின்னா அவங்கள காயப்படுத்த முடியும் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவோட அப்பாவை காமிக்கிறாங்க. ஹீரோவோட அப்பா அந்த ஸ்கூலுக்கு போய் அங்கே இருக்கிற கவர்னரை காலி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா ஹீரோவோட அப்பா நேராக மாஸ்டரை போய் பார்த்து, உங்களோட ஆன்ம சக்தி முன்னாடி மாதிரி இல்லை, இந்த மருந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக பழைய மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மாஸ்டர் சொல்கிறாரு, இப்போ இதெல்லாம் விஷயம் கிடையாது, நம்ம கவர்னர் கிட்ட இருந்து ஹீரோவை காப்பாற்றணும் அப்படின்னு மாஸ்டர் சொல்லும்போது, நான் ஆல்ரெடி அவனை கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன், நீ என்னோட பையனை நல்லா பார்த்துக்க அப்படின்னு மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு ஹீரோவோட அப்பா. அந்த டைம்ல ஹீரோ கரெக்டாக அங்கே வந்துடுறான். அப்பா நீங்கள் என்னை விட்டு போகாதீங்க, நான் உங்க கூடவே இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இங்கே பாருப்பா, இப்போ உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு இரும்படிக்கிற கொல்லன் இல்லை, நானும் ஒரு சோல் மாஸ்டர் அப்படின்னு. நம்ம குடும்பத்தில் இன்னும் பல ரகசியங்கள் இருக்குது, அது உனக்கு மெதுவாக மெல்ல மெல்ல தெரிய வரும், நீ ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, கண்டிப்பாக நீ உன்னை நீயே பார்த்துப்ப அப்படின்னு ஹீரோவோட அப்பாவும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ ஹீரோவை நேராக மாஸ்டர் கிட்ட வந்து, எங்கள் அப்பா உங்களுக்கு முன்னாடி தெரியுமா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் தெரியும். அப்படின்னா எங்கள் அப்பாவை பற்றி என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இல்லை உங்கள் அப்பாகிட்ட நான் சொல்ல மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னு மாஸ்டர் சொல்லிடுறாரு. பரவாயில்ல, எங்கள் அப்பா நினச்ச மாதிரி நான் ஒரு பெரிய சோல் மாஸ்டர் ஆகிறேன், அதுக்கப்புறம் அதை பற்றின உண்மைகளை நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே மாஸ்டர் சொல்கிறாரு, அதுக்கு முதல்ல நீ படிக்கணும், ஆனால் இப்போ பழைய ஸ்கூலுக்கு உன்னால் போக முடியாது, இன்னும் ஒரு 2 ஸ்கூல் இருக்குது, ஒன்று சோல் ஹால், இன்னொன்று ஒரு 7 குளங்கள், அதாவது 7 பிரிவை சேர்ந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறாரு மாஸ்டர். சோல் ஹாலுக்கு என்னால் போக முடியாது, எங்கள் அப்பா அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால இன்னொரு ஸ்கூல் சொன்னீங்களே நான் அங்கே போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அந்த ஸ்கூல் கொஞ்சம் கொடூரமானது, நம்மளை அடிமைப்படுத்துவாங்க, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பசங்கள்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. ஹீரோ கூடவே ஹீரோயினும் நீ எங்கே போனாலும் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிடுறா.
சரின்னு மாஸ்டரும் சொல்லிடுறாரு. இப்போ ஹீரோ மாஸ்டர் கிட்ட காலில் விழுந்து மண்டிட்டு நீங்கள் தான் இனிமேல் என்னோட எஜமானன் அப்படின்னு சொல்கிறான். இங்கே பாருப்பா, அதுக்கெலாம் நான் தகுதியானவன் கிடையாது அப்படின்னு மாஸ்டர் சொல்லும்போது, இல்லை எல்லாரும் என்னோட சக்தியை ஒன்றுத்துக்குமே ஆகாதுன்னு சொல்லும்போது நீங்கள் தான் என்ன இவ்வளோ தூரம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ மாஸ்டரை அவனோட எஜமானனாக மாற்றிக்கிறான். இப்போ ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே அந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு அங்கே இருக்கவங்க கேட்குறாங்க. நாங்கள் அந்த ஸ்கூலில் சேரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் 50 பொற்காசுகள் கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது 50 பொற்காசுகளா எங்ககிட்ட இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அப்போ அந்த இடத்துக்கு சூயின்தா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பொண்ணு அந்த ஸ்கூலில் சேர்க்க கூட்டிகிட்டு வராரு. அங்கே ஒருத்தன் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து காசு வாங்குறான். இவனோட பேர் டைமோ. அந்த புதுசாக வந்த பொண்ணு பேர் ஹீலினா. அடுத்து நீங்கள் காசு கட்டுங்க அப்படின்னு டைமோ ஹீரோ ஹீரோயினை பார்த்து கேட்கும்போது எங்ககிட்ட காசு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் தரேன், ஒரு 8 காயினாவது நீங்கள் கட்டுங்க அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்கிறாரு. இல்லை எங்ககிட்ட ஒரு காயின் தான் இருக்குது, கோல்டு காயின், அது மட்டும் இல்லாமல் 4000 வெள்ளி காயின் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இல்லை இதெல்லாம் பத்தாது அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. அப்போ அங்கே ஒருத்தன் வர்றான். இவனோட பேர் முசுகி. என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, இங்கே காசுலாம் முக்கியம் இல்லை, திறமை தான் முக்கியம், நீங்களும் அங்கே சேர்ந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அப்போ அங்கே ஒரு பொண்ணு வரா. இங்கே டைமோங்கிறது யாருன்னு கேட்குறா. இந்த பொண்ணு பேர் ஜிஜி கிங், நான் தான், என்ன விஷயம் அப்படின்னு டைமோ கேட்குறான். அவங்க கூட சண்டை போடணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. உடனே அந்த முசுகிங்கிற பையன் சொல்கிறான், நீ இந்த பள்ளிக்கூடத்தில் சேர 50 பொற்காசுகள் கட்டு, அதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்பை நானே உருவாக்கி தரேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணும் காசு கட்டிடுறா. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூலில் சேர்றதுக்கு நிறைய போட்டிகள் இருக்கும். அப்போ தான் அந்த ஸ்கூலில் சேர முடியும், அதில் வின் பண்ணா. இப்போது மாஸ்டர் பக்கத்தில் ஒரு கல் இருக்குது. ஹீரோ அந்த கல் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறான். அந்த கல்லோட விலை 10 பொற்காசு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் அவர்கிட்ட இருந்த ஒரு செடி, மூலிகை செடி எடுத்து கொடுத்துட்டு, இந்த செடி 10 பொற்காசுக்கு சமம், அந்த கல்லை கொடுங்க அப்படின்னு கேட்குறான். ஆனால் மாஸ்டர் சொல்கிறாரு, இல்லை கல்லோட விலையை நான் மாற்றி சொல்லிட்டேன், அது 30 பொற்காசு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோ சொல்கிறான், நீங்கள் ரொம்ப ஏமாத்துறீங்க அப்படின்னு கல்லை கையில் கொடுத்துட்டு அந்த செடியை வாங்கிக்கிறாங்க. சரி, இந்த கல்லை வச்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அந்த மாஸ்டர் கேட்கும்போது, கல்லை வந்து ஒரு மெட்டலை உருவாக்க முடியும், அதனால தான் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இங்கே மாஸ்டர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, பரவாயில்லையே இந்த பையன் கொஞ்சம் அறிவாளியாக தான் இருக்கான், ஃபஸ்ட்டு செக்கில் பாஸ் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் மனசுக்குள்ளேயே நினச்சதுக்கப்புறமா அந்த கல்லை ஹீரோக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாரு. இப்போ அந்த முசுகிங்கிற பையன் ஹீரோ ஹீரோயினை அவங்களோட ரூமில் கூட்டிகிட்டு போய் விடுறான். அம்மா நீங்கள் இங்கே மாஸ்டரா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இல்லை நான் இங்கே ஒரு ஸ்டாஃப் தான் அப்படின்னு அந்த முசுகிங்கிற பையன் சொல்கிறான். சரி எனக்கு ஒரு சுத்தியல் வேணும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அந்த பையனும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். முசுகி கிளம்பி போனதுக்கப்புறமா ஹீரோ சொல்கிறான் ஹீரோயின்ட்டு, நீ காதை மூடிக்கோ அப்படின்னு. உடனே ஹீரோயின் போய் ஹீரோ காதை மூடுறான். அடியே என் காதெல்லாம் உன் காதை மூடு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்போ ஹீரோ சுத்தியல் வச்சு அந்த கல்லை அடித்து உடைக்கிறான். அதுக்குள்ளேருந்து ஒரு தங்க ஊசி எடுக்கிறான். இது என்ன அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, இந்த டிராகன் கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு படிகாரம், இந்த ஊசியை நம்ம ஆயுதமாகவும் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இதெல்லாம் எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யாரையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. அப்படின்னா நீ இப்போ எதுக்கு என்கிட்ட சொன்ன அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. நான் உன்னை என்னோட ஃபேமிலியாக பார்க்குறேன், ஒரு சிஸ்டர் மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். சிஸ்டரா அப்படின்னு ஹீரோயினும் சிரிச்சுட்டு உட்காந்துருக்கா.
அந்த டைமில் அவங்க ஒருத்தன் வந்து நின்றுட்டு அங்கே இருக்கிற முசுக்கியை பிணை கைதி மாதிரி பிடிச்சி வச்சுட்டு இந்த ஸ்கூலில் சேர்றதுக்கு வந்திருக்கவங்க எல்லாரும் வெளியே வாங்கடா அப்படின்னு நின்று கத்து கத்துன்னு கத்துறான். ஹீரோவும் ஹீரோயினும் உள்ளே நின்று பார்த்துட்டு ஹீரோயின் சொல்கிறா, வா போய் காப்பாற்றலான்னு சொல்லும்போது இல்லை வேண்டாம், ஃபர்ஸ்ட் அவன் என்ன பண்ணுறான், என்ன நோக்கத்துக்காக இங்கே வந்திருக்கான்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இல்லையே அவன் பார்த்தா அவனை கொன்றுவான் போலயே அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை வெயிட் பண்ண அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அங்கே அந்த முசுக்கியை போட்டு அவன் பாடா படுத்தி எடுக்கிறான். ஹீரோவும் அவன்கிட்ட சண்டை போட போகிறான். ஆனால் அவன்கிட்ட கூட ஹீரோவால் போக முடியல. ஏன்னா அவன்கிட்ட 4 சோல்ட்ரிங் இருக்குது, அவ்வளோ பவராக இருக்கான். உடனே ஹெல்ப்புக்கு ஹீரோயினும் வர்றா சண்டை போட. அதே இடத்துக்கு அந்த ஜிஜி கிங்னு ஒரு பொண்ணு இருந்தாலே அவளும் வர்றா. அவகிட்ட ஒரு 2 சோல்ட்ரிங் இருக்குது. அவங்க 3 பேருமே சேர்ந்து அந்த ஆளை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் அவன் ஒரே நிமிஷத்தில் 3 பேரையும் பறக்க விட்டுறான். அதே நேரத்தில் இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் இந்த ஹிலினான்னு ஒரு பொண்ணு இருந்தாலே அவங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. இந்த சண்டையில் யார் வின் பண்ணுவா, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.